என்னுடைய குருநாதர் ஐயா ஆதித்ய குருஜி அவர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது ஒரு ஆண் ஜாதகம். இவருக்கு திருமண விஷயங்களில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, diverse case போயிட்டுருக்கு. அது சம்மந்தமாக எந்த மாதிரியான மூமெண்ட் இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி இந்த ஜாதகத்தில் டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேங்களா? இது ஒரு ஆண் ஜாதகம், என்கிட்ட வந்த கிளைண்ட்டு தான். இது பார்த்தீங்கன்னா கும்ப லக்னம், ஐந்தாம் இடத்தில் சந்திரன் குரு, பத்தாம் இடத்தில் செவ்வாய், பதினோராம் இடத்தில் சூரியன் புதன் சனி, பன்னெண்டாம் இடத்தில் சுக்கிரன் ராகு. ஓகேங்களா? டிகிரியில லக்னம் ஏழு டிகிரியில் இருக்கு. சூரியன் இருபத்தி ஏழு டிகிரி, சந்திரன் இருபத்தி ஆறு டிகிரி, புதன் இருபத்தி ரெண்டு டிகிரி, சுக்கிரன் ஒன்பது டிகிரி, செவ்வாய் இருபத்தி மூணு டிகிரி, குரு பத்து டிகிரி, சனி இருபத்தி மூணு டிகிரி, ராகு இருபத்தி நாலு டிகிரி. ஓகேங்களா? புனர்பூசம் ரெண்டாம் பாதத்துல பிறந்திருக்கிறாரு. குரு தசை எட்டு வருஷம் ஐந்து மாதம் பதிமூணு நாட்கள் வந்து மீதம் இருக்குது. இவருக்கு திருமணமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஐந்து ரெண்டாயிரத்தி ஒன்று இது திருமண தேதி. இவருக்கு வந்து ஒரு பாப்பா வந்து பிறந்து இறந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? பிறந்து கொஞ்ச நேரத்துக்கு பிறக்கும் போது இறந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? இவருக்கு புதன் தசை சுக்கிர புத்தி பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் புதன் தசை சுக்கிர புத்தி. இந்த காலகட்டத்தில் தான் அவருக்கு திருமணம் நடந்திருக்கு. ஓகேங்களா? இப்போ அவருக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதன் தசை சந்திர புத்தி போயிட்டு இருக்கு. சந்திர புத்தி வந்து இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் புதன் தசை சந்திர புத்தி இப்போ நடந்துட்டு இருக்கு. இவருக்கு இவர் இவருக்கு என்ன வேலை செய்துட்டு இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லக்னத்துக்கு கும்ப லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலமா இருக்கனால திருமணத்துக்கு முன்பு ஒரு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல நல்லா வேலை செய்துட்டு இருக்கிறாரு. நல்ல சேலரியில நல்லா தான் இருந்திருக்கிறாரு. மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்யறதுனால இவருக்கு திருமணம் பெண் கொடுத்து திருமணம் அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்திருக்காரு. காரணம் செவ்வாய் பத்தாம் இடத்துல திக்பலமா இருக்குங்க. இவருக்கு வேற சில விஷயங்களையும் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் வேற சில விஷயங்களையும் அவருக்கு ஆர்வம் இருக்கு. அது எந்தெந்த துறைகள்னு பார்த்தீங்கன்னா, குருவும் புதனும் பரிவர்த்தனையாகி புதன் சந்திர கேந்திரத்துல பௌர்ணமி சந்திரனுடைய ஒளி வாங்கியிருக்கனால புதனுடைய துறையான சினிமால நான் போகணும் அப்படின்ற மாதிரி சினிமா சார்ந்த விஷயங்கள்ல அவர் முயற்சி எடுத்துருக்காரு. காரணம் புதன் தசையே நடக்கிறதும் குருவும் புதனும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறதும் சந்திர கேந்திரத்துல புதன் இருக்கிறதுனால இவர் சினிமா ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் ஆகி சினிமா துறையில நான் போக முடியுமா அப்படின்ற மாதிரி இன்ட்ரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சனி வந்து குருனுடைய பார்வையிலையும் சந்திரனுடைய பார்வையிலையும் சுகத்துவமா இருக்கிறதுனால ஹார்ட்வேர் சம்பந்தமா ஏதாவது தொழிலை சைடில் ஏதாவது பண்ணலாமா அந்த மாதிரியான துறைகளையும் இவர் இன்ட்ரெஸ்ட் இருக்காரு, ஆர்வம் பண்ணி ஆர்வமாக இருக்காரு. அதை சார்ந்த தொழில்கள் செய்யறதுக்கான நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்காரு. ஓகேங்களா? ஆனால் இவர் லக்னத்தில் செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் கோவக்காரராக இருந்திருக்கிறாரு. ஒரு டைம் கணவன் மனைவி சண்டை வரும்போது ஒரு தடவை நான் என் மனைவி அடிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்ற சொன்னார். கொஞ்சம் லக்னத்தை செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் கோவக்காரராகவும் இருக்காரு. ஒரு டைம் மட்டும் அடிச்சு தான் சொன்னார், மற்ற டைம்லாம் நான் அடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். இது லக்னத்தை செவ்வாய் பார்க்கறதுனால ஒரு சுபாவம். இப்போ என்ன இந்த ஜாதகருக்கு, இது ஆண் ஜாதகம், இது இவருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் தசை சந்திர புத்தி ஆரம்பிக்கிறது ஒரு மாதத்துக்கு முன்பாகவே அவங்க மனைவி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓகேங்களா? சரி, கொஞ்சம் சின்ன சின்ன சண்டைகள் இருக்கும், அதனால டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டு அவங்க அங்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வருவான்னு பார்த்தா வரல. அப்புறம் ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகுது. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வர மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் இப்போ டிசம்பரில் அவங்க வந்து diverse case ஃபைல் பண்ணிவிட்டு அவங்க நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இவருக்கு நோட்டீஸ் வந்தோடனே இவர் வந்து ட்ரையல் போய் அட்டன் பண்ணுறாரு. ஓகேங்களா? அப்புறம் தான் என்கிட்ட கன்சல்டிங் வர்றாரு, இந்த மாதிரி ட்ரையல் போயிட்டுருக்கு, இது என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டார். நான் என்ன சொன்னேன்னா, இப்போ வந்து சந்திரன் வந்து சுபத்துவமாக இருந்தாலும் இந்த சந்திரன் ஆறாம் அதிபதின்றதுனால இந்த புதன் தசை சந்திர புத்தி முடிகிற வரைக்கும், அதாவது இந்த வருஷம் பன்னெண்டாம் டிசம்பர் மாதம் வரைக்கும் நீங்கள் எதுவுமே வந்து உங்களுக்கு சாதகமான அமைப்பு வராது. சந்திரன் வந்து இங்கே வளர்பிறையாக தான் இருக்கிறாரு, நல்லா வலுவாக தான் இருக்கிறாரு, சுபத்துவமாக தான் இருக்கிறாரு. அதனால அம்மா சந்திரன் காரக ரீதியாக வலுவாக இருக்கிறதுனால அம்மா நல்லா இருக்கிறாங்க. அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க, அவங்க பென்ஷன் வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இவருக்கு அப்பாவும் இல்லை, ரெண்டாயிரத்தி பத்தில் அப்பாவும் இறந்துட்டாரு. ஆனால் அம்மா இருக்காங்க, அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃபு, பென்ஷன் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அம்மா வலுவாக இருக்கிறாங்க. ஏன்னா சந்திரன் சுபத்துவமாக இருக்குது, சந்திரன் வலுவாக இருக்குது. ஆனால் ஆதிபத்திய ரீதியாக ஆறாம் அதிபதி சந்திரன் இருக்கிறதுனால ஆதிபத்திய விடுதலை சந்திரன் செய்கிறாரு. அது சந்திர புத்தி வரைக்கும் நீடிக்கும். இந்த டிசம்பர் மாதம் வரைக்கும் உங்களுக்கு சாதகமான அமைப்பு இல்லை. முடிந்தவரை சந்திர புத்தி வரைக்கும் தள்ளி போட பாருங்க. இப்போ உங்களுக்கு சாதகமான, நீங்க நீங்க எதுவும் முன்னிருந்து போகாதீங்க. அவங்க எதை கேட்டாலும் எனக்கு டைவர்ஸ் வந்து எனக்கு அது வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி போவான்னு சொன்னேன். ஆனால் இவர் வந்து டைவர்ஸ் வேணாம் தான், ஒவ்வொரு டைமும் போய் எனக்கு டைவர்ஸ் வேணாம், நான் மனைவியோட சேர்ந்து வாழ தான் விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரி இவரு சொல்லிகிட்டே இருந்தார். பட் ஆனால் அவங்க மனைவி வந்து ரொம்ப ஃபோர்ஸாக இருக்காங்க, டைவர்ஸ் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஃபைட் பண்ணுறாங்க, ரொம்ப எமோஷனாக வராங்க. இவர் என்னதான் பண்ணாலும் நாலு ட்ரையல் ஆயிடுச்சு. இதில் என்னன்னா ஆறாம் அதிபதி இங்கே சுபத்துவமாக இருக்கிறதுனால இந்த ட்ரையல் போயிட்டு வருது, டைவர்ஸ் போயிட்டு வருதுல. இவர் மூணாவது ட்ரையல் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் அம்மாவுக்கே தெரியும். அது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. டீசெண்டாக போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா சந்திரன் சுபத்துவம், ஆறாம் அதிபதி சுபத்துவம். இவருக்கு மூணு அக்கா இருக்காங்க, அம்மா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. பட் யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவர் சொல்றாரு, இது மாதிரி ரொம்ப சீக்கிரம் போயிட்டு இருக்கு, நான் மட்டும் தான் போயிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. இவர் மட்டும் சென்னையில போயிட்டு ட்ரையல் அட்டன் பண்ணிட்டு அட்டன் பண்ணிட்டு வராரு. ஓகேங்களா? வேற யாருக்கும் தெரியாது, இப்போதான் தெரிய வந்திருக்கு. அவங்க மனைவி வந்து பிடிவாதமாக எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. என்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது சந்திர புத்தி வரையும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நீங்கள் பேசினா உங்கள் பேச்சு எடுபடும், உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் வரும். சந்திர புத்தி வரைக்கும் நீங்கள் எதை முன்னெடுத்து போனாலும் உங்கள் பாசிட்டிவ் வராது, கொஞ்சம் நாள் கடத்த பாருங்க அப்படின்னு சொன்னேன். பட் ஆனால் அது நடக்கலை. அவங்க மனைவி வந்து ஆப்போசிட், அவங்களுடைய டேட்டை பற்றி நமக்கு தெரியாது, அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க, எனக்கு கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி ஃபோர்ஸ் பண்ணாங்க. ஒரு கட்டத்துக்கு இப்போ அவர் வந்து அவரும் மனசு மாறிட்டு, இல்லை அவங்க அவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணிக்கிறதுக்கு அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு போட்டோம் அப்படின்ற மாதிரி அவரும் கன்வின்ஸ் ஆகிட்டாரு. சந்திர புத்தி கடக்கணும்னு நான் பார்த்தேன். ஏன்னா சந்திர புத்தி கடந்துட்டா அதுக்கப்புறம் செவ்வாய் புத்தி மூணாம் அதிபதி புத்தியாகவும் செயல்படுவார். மூணாம் அதிபதி புத்தியாக செயல்பட்டா திருமணத்து மனைவி சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது, தாம்பத்திய சுகம் கிடைக்கணும். அதுக்கப்புறம் ராகு சுக்கிரனோட இருக்கிறதுனால ராகு புத்தியில அந்த நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கணுன்றதுனால செவ்வாய் புத்தி செகண்ட் ஹாஃப்ல மூணாம் அதிபதியாக செயல்படும் போது மனைவி கொஞ்சம் திரும்ப வருவாங்க. ராகு புத்தியில தாம்பத்திய சுகம் கிடைக்கணும் அந்த அமைப்புல செவ்வாய் புத்தி கடைசியாக சேரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் அவங்க மனைவி வந்து நோ சான்ஸ் அப்படின்ற மாதிரி போனாங்க. அப்போ அதுக்கு என்ன செவ்வாய் புத்தி கடைசியில் செகண்ட் மேரேஜ் தான் நடக்கும், இதுதான் சான்ஸ் அப்படிதான் போயிட்டு இருக்கு. இவங்க நான் ஃபர்ஸ்ட் மேரேஜே இது வரைக்கும் சைலண்டாக இருந்தேன், அதுக்கு வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் இன்னும் ஃபைனல் டிசிஷன் வரல. பட் இப்போ ரொம்ப சிவியராக தான் போயிட்டுருக்கு. இவருக்கு எதுவுமே சாதகமாக நடக்கலை. ஆனால் செவ்வாய் புத்தி கடைசியில் இவருக்கு தாம்பத்திய சுகம் கிடைச்சே ஆகணும். அதே மாதிரி ராகு புத்தியில கண்டிப்பாக சுக்கிரனை பீடித்த இவர் சுக்கிரனை பீடித்தனால் பதினோரு டிகிரி தள்ளி தான் இருக்கிறார். சுக்கிரன் வலுவாக தான் இருக்கிறாரு, அதிநட்பு வீட்டில் இருக்கிறாரு, சுக்கிரன் இங்கே பலமாக தான் இருக்கிறாரு. ஓகேங்களா? அதனால வந்து ராகு சுக்கிரனோட இணைஞ்சதுனால ராகு புத்தியில நூறு சதவீதம் இவருக்கு தாம்பத்திய சுகம் கிடைச்சே ஆகணும். அதுக்கு முன்னாடி செவ்வாய் செகண்ட் ஹாஃப்ல மூணாம் அதிபதியாக செயல்படும் போது இவருக்கு தாம்பத்திய சுகம் அமைப்பு கிடைக்கணும். ஒன்று இந்த மனைவி கூட காம்ப்ரமைஸ் ஆகுனா ஃபர்ஸ்ட் மனைவி கூட அவர் வாழலாம், அப்படின்னா செகண்ட் மேரேஜ் அப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் என்னுடைய ப்ரெடிக்ஷன். ஏன்னா இதை நான் செகண்ட் மேரேஜ் பற்றி அவர்கிட்ட பேசல. ஃபர்ஸ்ட் மேரேஜே நீ நீங்கள் ஒரு முடிவு வராதுக்கு முன்னாடி நம்ம செகண்ட் மேரேஜ் பற்றி பேசக்கூடாதுன்னு நான் நான் அதை பற்றி அவர்கிட்ட பேசல. இப்போ இங்கே என்னன்னா சந்திரன் வந்து சுபத்துவமா இருக்கிறாரு. ஆனால் வந்து காரக ரீதியாக அம்மா வலுவாக இருக்கிறாங்க, அம்மா கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கிறாங்க, பொருளாதார ரீதியாக அவங்க எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் ஆதிபத்திய ரீதியாக சந்திரன் வந்து ஒரே ஒரு புத்தி தான். சந்திர புத்தி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ப்ராப்ளம் ஆகுது, அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க, எதுவுமே செய்ய முடியல. இந்த இப்போ இதுல இன்னொரு ப்ராப்ளம் என்ன ஆடாகுதுன்னா, இவருக்கு புதன் தசை ஆறாம் அதிபதி புத்தி நடக்குது, சந்திர புத்தி. இடையில இந்த கோச்சாரத்திலே பாருங்க, இவருக்கு லக்னாதிபதி என்ன சனி வந்து கோச்சாரத்துல ராகு கிட்ட மாட்டிட்டு இருக்கிறாரு. ஒரு நாலஞ்சு மாசமே ராகு கிட்ட ரொம்ப க்ளோஸ் டிகிரியில மாட்டிட்டாரு. கோச்சாரத்துல இவருடைய லக்னாதிபதி வீக்கு. இப்போ சமீபத்துல புதனும் கோச்சாரத்துல ரெண்டு மூணு மாசமா மீனத்துல மாட்டிட்டு ராகு கிட்ட மாட்டிட்டு சனிக்கு நெருக்கமாக இருந்து புதனும் தசாநாதன் புதனும் கோச்சாரத்துல வீக்கு, லக்னாதிபதி சனியும் கோச்சாரத்துல வீக்கு. இவர் எதை முன்னெடுத்தாலும் சரியா வரல.
இவர் எவ்வளோதான் தாழ்ந்து போனாலும், மனைவி கிட்ட போயிட்டு எவ்வளோதான் காம்ப்ரமைஸ் பண்ணாலும் அவருக்கு எதுவுமே பாசிட்டிவ் சைன் இல்லை. இது இதுதான் யூசஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜி. இப்போ நமக்கு வந்து கோச்சார ரீதியாக லக்னாதிபதி வீக்காக இருக்கிறாரு, தசாநாதன் வீக்காக இருக்குது, இல்லை ஆறாம் அதிபதி தசை நடக்குது, ஆறாம் அதிபதி புத்தி நடக்குது, எட்டாம் அதிபதி தசை நடக்குது, எட்டாம் அதிபதி புத்தி நடக்குதுன்னா நமக்கு சில ப்ராப்ளம்ஸ் வரும். ஃபேமிலி ரீதியாக சில ப்ராப்ளம்ஸ் வரும். வந்தாலும் முடிவுகளை அப்போ எடுக்காம அட்லீஸ்ட் அந்த தசா புத்தி முடிகிற வரைக்குமாவது முடிவை தள்ளி போட்டால் அதுக்கப்புறம் நம்ம மனசுகள் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம உறவுகள் வந்து அப்படியே முழுமையாக பிரிச்சுக்காம அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்க இதுலேயே வந்து டிசிஷன் எடுத்தா ஃபுல்லாக இப்போ இந்த டைமில் படிக்கிற பசங்க தான் மார்க் கம்மியாக தான் எடுப்பாங்க அந்தந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த காலத்தில் திருமண விஷயங்களை வந்து பேச போனால் அது சாதகமாக வராது. செவ்வாய் புத்தியில பேச போனால் செகண்ட் ஹாஃப்ல வேற மாதிரி வரும், மனைவிக்கு மனசு மாறலாம். ஓகேங்களா? ராகு புத்தியில பேச போனீங்கன்னா நூறு சதவீதம் வந்தே தீர்வாங்க. இது தாம்பத்திய சுகம் கொடுத்தே தீரணும். ராகு வந்து அந்த காம்ப்ரமைஸை இவருக்கு சாதகமா அமைக்கும். செவ்வாயை மூணாம் அதிபதியை செயல்படும் போது இவருக்கு சாதகமா அமைக்கும். ஆனா இப்ப சந்திர புத்தியில இவர் போய் பேச போனா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசையோ புத்தியோ, எட்டாம் அதிபதி தசையோ புத்தியோ, கோச்சாரத்துல அஷ்டம சனி ஜென்ம சனி நடக்கும் காலகட்டங்கள்ல நம்ம முக்கியமான குடும்ப விஷயங்களை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது தவிர்க்கணும் அப்படின்றது தான் இது மூலியமா தெரிய வருது. நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன் இது வரைக்கும் தள்ளி போடுங்க அப்படின்ட்டு, பட் ஆனால் ஒரு செட் ஆகலை. அவங்க மனைவி அதுக்கேற்ற மாதிரி வரல. இதுதான் அந்த ஜாதகம். இது டைவர்ஸ் நோக்கி தான் போயிட்டுருக்கு. இந்த ஒரே ஒரு சந்திர புத்தி ஒரு லைஃப்பை வந்து அழகாக அமைந்த லைஃப்பை வந்து ரெண்டு பேரும் படிச்சிருக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணுறாங்க, நல்லா இருக்கிறாங்க, கணவன் மனைவி நல்லா இருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. அவ்வளோ பொருளாதார ரீதியெல்லாம் அவ்வளோலாம் ஏழ்மை இல்லை, நார்மலாக ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. ஆனால் வந்து இந்த ஒரு ச சந்திர புத்தி வாழ்க்கையில் எல்லாத்தையும் மாற்றி போடுது. ஓகேங்களா? இதுதான் அந்த ஜாதகத்தை பற்றி. இது இதை பற்றின ஏதாவது விளக்கங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.